நான் யார் என்னும் புத்தகத்தில் அகங்காரமின்றி செயல்படுபவர் ஒவ்வொரு பெண்ணையும் பராசக்தியாக பிரபஞ்சத்தின் தாயாக காண்பார் என்று பகவான் கூறியுள்ளார். அந்த லோகமாதா தன் மகனை எவ்வாறு பார்த்துக் கொண்டாள் எனக் காண்போம். மரணானுபவத்திற்குப் பிறகு பகவான் மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அடிக்கடி செல்வார். அன்னை மீனாட்சியின் விக்கிரகத்தின் முன்பு மணிக்கணக்காக அவளது கண்களைப் பார்த்த வண்ணம் அமர்ந்திருப்பார். அவர் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழியும். மீனாட்சி என்றாலே மீனைப் போன்ற கண்களை உடையவள் என்பது பொருள். இந்து சாஸ்திரத்தில் மூன்று வித தீட்சைகள் கூறப்பட்டுள்ளன. அதில் ஒன்று, மீன் எவ்வாறு தன் பார்வையாலேயே குஞ்சுகளை பொரியும்படி செய்கின்றதோ அது போன்றது. மீனாட்சி என்ற பெயரின் உள்ளர்த்தம் கண்ணாலேயே தீட்சையளிக்கும் தாய் என்பதாகும். கண்களாலேயே தீட்சையளித்து பக்தர்களுக்கு அருளும் சக்தி தன் மகன் வெங்கடராமனுக்கு அன்னை மீனாட்சி தந்த அபூர்வமான பரிசாகும். பகவானிடம் வந்த எல்லா பக்தர்களுமே அவருடைய முதல் பார்வையே தங்களை எவ்வாறு அகமுகமாக்கியது என்றும், அனுபவித்திராத ஆனந்தம், அமைதி, மனம் எவ்வாறு அனுபவித்தனர் என்றும் கூறியுள்ளனர். இதனால்தான் இறுதிவரை தனது பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்ற நோக்கோடு தனது கடைசி நாளிலும் கூட தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு அனுமதி அளிக்க வேண்டுமென வற்புறுத்தினார். மதுரையிலிருந்து திருவண்ணாமலைக்கு வந்தபின் பகவான் இடைவிடாத சமாதியில் இருந்தார். அருணாசலீஸ்வரர் கோவிலில் இருண்டு ஈரமாக இருந்த பாதாளலிங்க குகையில் தொந்தரவு தரும் ஜந்துக்களுக்கு விருந்தாக அன்ன ஆகாரமின்றி அவர் அமர்ந்திருந்த போது பராசக்தி அருள் கூர்ந்து முதன் முதலாக ரத்தினம்மாளை அனுப்பி வைத்தாள் பகவானை பார்த்துக் கொள்வதற்காக.